ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடே வாழ்த்துகிறேன். அதற்குள்ளே ஒரு வாரத்தின் முடிவுக்கு வந்து விட்டோம். சனிக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. பலனாய் திடனாய் தொடர்ந்து கர்த்தருக்குள்ளே நாள்தோறும் வளர கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இன்று காலையில எபேசியர் நிருபத்தின் நான்காம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை உங்களோடு கூட நான் தியானிக்க விரும்புகிறேன். அதில் முதல் வசனத்திலே சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடக்கணும். மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவர் ஒருவர் தாங்கணும். இது அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் எபேசு சபைக்கு நாலாம் அதிகாரத்தில் சொன்ன காரியம். இதை அவர் சொல்லி கீழே நிறைய காரியங்களை குறித்து சொல்லுகிறார். ஒவ்வொரு வசனத்தையும் எடுத்து தியானிக்க வேண்டும் என்ற வாஞ்சை ஆவலனை கொண்டு, ஆனால் எதிலே நாம் வளர வேண்டும் என்கிறதை குறித்து இந்த நாட்களிலே உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆகையினாலே அதற்குரிய ஒரு வசனத்தை இந்த அதிகாரத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நான்காம் அதிகாரத்தின் பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசித்தால், பதினாலாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். நாம் இனி குழந்தைகளாயிராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதற்கு ஏதுமான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாயிராமல். நல்லா கவனிங்க, இனி குழந்தைகளாயிராமல். சபையில் இருக்கிறவங்க என்னைக்கும் குழந்தையாகவே இருக்கக்கூடாது, வளரணும். பிறந்தது முதல் குழந்தை ஒன்று எழும்பலை, நடக்கலை, தவழலை, முட்டி போடலை, நிற்கலை அப்படின்னு சொன்னால் பெற்றோருடைய மனவலி எவ்வளோ அதிகமாக இருக்கும். அங்கே இங்கேயுமா டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போவாங்க, என் பிள்ளை இன்னும் நடக்கலை, என் பிள்ளை இன்னும் எழும்பலை, ஒன்றும் செய்யலை, பேச மாட்டேங்குது. இப்போ வளராதவர்களை குறித்து பெற்றோருக்கு எத்தனை கவலை இருக்குமோ, அதே போல வளராது இருக்கிற நம்மை குறித்து தேவனாகி கர்த்தர் ரொம்ப கவலைப்படுவார். ஆகையால் தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார் என்னன்னு கேட்டால், நாம் இனி குழந்தைகளாயிராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதற்கு ஏதுமான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளை போல அடிபட்டு அலைகிறவர்களாயிராமல். சமீப நாட்களில் வந்த புயல் வெள்ளத்துல காற்றில அகப்பட்டவர்கள் எப்படி அலைமோதி கொண்டிருந்தார்கள் என்று தெரியும். இப்படிப்பட்டதுதான் தந்திரமுள்ள போதகங்களும் நம்மை அலைபாயவிடும். ஆனால் அப்படி அலைகிறவர்களாயிராமல் அடுத்த வசனம் சொல்லியிருக்கிறது, அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு, அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலையும் நாம் வளருகிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார். அதாவது நம்ம மேல அவர் அன்பு பாராட்டி நம்மை அழைத்தார் அல்லவா? நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடக்க, அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்வோமானால் நாம் என்ன செய்வோம்? அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலையும், ஏதாவது ஒரு பகுதியில் வளர்ந்தா பத்தாது, சிலர் வே- வேத வாசிப்பில் வளர்ந்திருப்பாங்க, சிலர் ஜெபிக்கிறதுல வளர்ந்திருப்பாங்க, சிலர் கொடுக்கறதுல வளர்ந்திருப்பார்கள், சிலர் ஆவிக்குரிய ஊழியம் செய்கிறதுல வளர்ந்திருப்பார்கள், சிலர் எதாகிலும் எதாகிலும் ஒரு பகுதியில் வளர்ந்தா முடியாது. சரீரம் ஒரே சீராய் வளரணும். கொஞ்சம் யோசித்து பாருங்க, நான் இப்போ உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறேன், என்னுடைய இந்த ஒரு காது இப்படி இன்னொரு காது யானை காது மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்? அசிங்கமா இருக்காது? என்னுடைய மூக்கு கீழே இருக்கிறது, சுவாசம் போகுது, இது அப்படி திருப்பி வச்சிருந்தா எப்படி இருக்கும்? யோசித்து பாருங்க. ஒரு கை நீளமாக இன்னொரு கை குட்டையா இருந்தா எப்படி இருக்கும்? கர்த்தர் நம்மை உண்டாக்கும் போது, நம்மை சிருஷ்டிக்கும் போது எல்லாம் எல்லாவற்றிலையும் ஒரே சீரான வளர்ச்சியை கொடுக்கும்போது, வளர்ந்து வரும்போதும் இப்படிதான். நம்ம பிறக்கும்போது கை இவ்வளோ சின்னதாக இருந்துச்சு, வளரும்போது ரெண்டு கையும் வளர்ந்துச்சு, ரெண்டு காலும் வளர்ந்துச்சு. வசனத்தில் வாசிக்கிறோம் அப்படின்னு கேட்டால், அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள், அவர்தான் நம்முடைய நோக்கம், அவருக்குள் எல்லாவற்றிலையும் நாம் வளருகிறவர்களாக இருக்கும்படியாக அப்படி செய்தார். எப்படி செய்தார்? சபை பக்தி விருத்தி அடைய, பரிசுத்தவான்கள் சீர்பொருத்த நமக்கு அப்போஸ்தலர்களை கொடுத்தார், தீர்க்கதரிசிகளை கொடுத்தார், சுவிசேஷகர்களை, மேய்ப்பர்களை, போதகர்களை கொடுத்தார். எல்லாம் எதற்காக? நாம் எல்லாவற்றிலும் இசைவாய் ஒன்றாக சீராக தலையாகிய கிறிஸ்துவுக்குள்ளே வளரும்படி அப்படி செய்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை இந்த வசனத்தோடு ஒப்பிட்டு பார்ப்போம். நாம் கிறிஸ்துவுக்குள்ளே வந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் நம்முடைய வளர்ச்சி எப்படி இருக்கிறது? ஏதாவது ஒரு பகுதியில் உள்ள வளர்ச்சியா, இல்லாவிட்டால் முழு சரீரத்திலும் உள்ள வளர்ச்சியா? நம்முடைய அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடக்கணுமானா நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா எல்லைகளிலும் நாம் வளர்ந்து கொண்டே இருக்கணும். அப்படி வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை இந்த நாளில் எனக்கு தாரும் ஆண்டவரே. இந்த சனிக்கிழமை காலையில் எல்லா எல்லையிலும் நான் வளரணும், அதற்கு எனக்கு ஒத்தாசை செய்யும் ஆண்டவரே என்று அவரிடத்தில் கேட்போமா? அவர் கேட்டால் அதை தன் நமக்கு அப்படியே செய்து தருவார். பரிசுத்த பிதாவே, இந்த நாளில் எங்களுக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காய் நன்றி. நாங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பில் நிலை நிற்கத்தக்கதாக நாங்கள் எங்களை வாழ்க்கையில க்ளோரி டு காட், எங்கள் ஆண்டவருக்கு ஒத்த வண்ணமாய் எல்லாவற்றிலும் தலையாகிய கிறிஸ்துவுக்கு நேராய் வளர எனக்கும் எங்களுக்கும் இந்த நாளிலே கூட ஒத்தாசை பண்ணுவீராக. நீர் அப்படி செய்வீர் என்று நம்பி உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலையும் நாம் வளர தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வாராக. May God bless you abundantly again and again and again and again. Amen. Amen.